வணக்கம் குழந்தைகளா, third standard term two Tamil book பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போன டேர்மில் இருந்த எல்லா புக் எக்ஸசைஸுமே பார்த்துட்டோம். இந்த டேர்முக்கு இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டாக வீடியோ போட போகிறோம். வாங்க, கண்டினியூவாக Watch பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு Subscribe பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி Subscribe பண்ணவங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க, இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம்.
Page number one.
Page number ஒன்னில் ஹெட்லைன் பாருங்கள்.
என் நினைவில்
காட்டில் திருவிழா. காட்டில் திருவிழானா இங்கே காட்டில் யார் யார் இருப்பாங்க? வாங்க பார்த்துடலாம். காட்டில் திருவிழா நடந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். பல்வேறு போட்டிகள் நடந்தன. என்னென்ன போட்டிகள் நடந்தன, போட்டியில் கலந்து கொண்டவர்கள் யார் யார், யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்கன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, பளு தூக்கும் போட்டி. பளு தூக்கும் போட்டி யாரு?
கட்டை எறும்பு,
Okay, very good. அசையாமல் நிற்கும் போட்டி யாரு? வரி குதிரை.
குதிரை,
மரத்தை கொத்தும் போட்டி யாரு? மரம் கொத்தி, மரங்கொத்தி.
மரக்குட்டி,
வலை தோண்டும் போட்டி யாரு?
நண்டு,
Very good. நீர் அருந்தும் போட்டி யாரு?
பட்டம், வண்ணத்து பூச்சி,
வண்ணத்து பூச்சி. வலை பின்னும் போட்டி யாரு?
ஒட்டக ஒட்டகம், தீ,
இங்க இங்க இருக்குடா. வலை பின்னும் போட்டி சிலந்தி. நீர் அருந்தும் போட்டி ஒட்டக சிவிங்கி.
ஒட்டகம், வி, ஒட்டகம்,
ஒட்டக சிவிங்கியா ஒட்டகமா? ஒட்டகம். கவனிச்சு படிங்க. பாறை ஏறும் போட்டி யாரு?
பள்ளி.
Okay, very good. எல்லாரும் இதில் வந்துட்டு யாராவது பரிசு பெற்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இப்போ நம்ம டூவில் பார்க்க போகிறோம்.
பேஜ் நம்பர் டூ.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் போட்டிகள் இருக்குது, பார்த்துடலாமா? பாருங்க, இது என்ன போட்டி? நீச்சல் போட்டி. யாரு யார் இவங்க?
நீச்சல் போட்டி, வாத்து,
ஓகே. மரம் ஏறும் போட்டி யாரு?
குரங்கு,
ஓகேவா? இவங்கெல்லாம் என்னென்ன பரிசு பெற்றாங்கன்னு பார்த்துடலாமா? அவங்களுக்கான பரிசெல்லாம் இங்கே பாக்ஸில் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? போ போட்டியில் யார் யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்களுக்கான பரிசுகள் இதெல்லாம். ஓகேவா? இப்போ நான் கேட்டுறவா?
கட் கரும்பு, கிண்ணம்,
கட்டெரும்பு, வண்ணத்து பூச்சி, மரங்கொத்தி, மணி, ஒட்டகம், பட்டம், பல்லி,
மணி, பட்டம், பந்து,
சிலந்தி, மலர்கள்.
மலர்.
ஓகேவா? இவங்கெல்லாம் இந்த ப்ரைஸ் இவ்வளோ வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அதனால இந்த மாதிரி அழகழகாக நீங்களும் படிங்க, அழகாக ரீட் பண்ணுங்கள். எல்லா வேர்ட்ஸையும் அழகாக ரீட் பண்ண கற்றுக்கோங்க. தெரியலைன்னாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அழகாக ரீட் பண்ண கற்றுக்கோங்க. வாங்க இப்போ பேஜ் நம்பர் தேர்டு போயிடலாம். இப்போ இங்கே வந்துட்டு அழகான பிக்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குழந்தைகள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. பார்க் மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாமா? குறிப்பு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. வண்ண வண்ண அழகான உருண்டையான வெள்ளை வண்ண மஞ்சள் வண்ணன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த வேர்ட்ஸை வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு தொடர்களாக எழுத சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பிக்சரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மலர்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுதலாம்? வண்ண வண்ண மலர்கள்.
வண்ண வண்ண மலர்கள்.
வண்ண வண்ணன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இங்கே பேரால கொடுத்துட்டாங்க. நம்ம அதை எடுத்து தான் வண்ண வண்ண மலர்கள் எழுதுறோம். நெக்ஸ்ட் பாருங்க, கிளவுடு கொடுத்துருக்காங்க. இதை வச்சுட்டு நம்ம என்ன?
வெள்ளை வெள்ளை வண்ணம் மிகம்
வெள்ளை வண்ண மேகம். பாருங்க, இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பந்து கொடுத்துருக்காங்க, உருண்டையான பந்து.
என பந்து.
வாத்து கொடுத்துருக்காங்கன்னா என்ன எழுதலாம்? அழகான வாத்து.
வட்டு.
ஊஞ்சல் கொடுத்துருக்காங்களா? இப்போ என்ன எழுதலாம்?
மஞ்ச வண்ணம் ஊஞ்சல்.
மஞ்சள் வண்ண ஊஞ்சல். பட்டம் கொடுத்துருக்காங்களா? வண்ண பட்டம்.
முத்தம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்க வந்துட்டு கொடுத்துருந்தாலுமே நம்ம அதை வச்சுட்டு எப்படி அழகாக ஆன்சர் எழுதலாம்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுங்க. அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு அழகாக எழுதிடுவாங்க.
Page number four.
Page number four வந்தாச்சு பார்த்தீங்களா? தேர்ட் வரைக்கும் அழகாக எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உணவகத்துக்கு பொருத்தமான அறிவிப்பு பலகையை இணைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? கேட்டதும் கிடைக்கும் கேழ்வரகு கூழ். அப்போ வந்துட்டு கூழ் எங்கே இருக்கோ நம்ம அது கூட மேட்ச் பண்ணிடலாமா?
கேழ்வரகுகள் கூழ்.
கூழ், கேழ்வரகு கூழ் மேட்ச் பண்ணிட்டோம். வாங்க வாங்க பாசிப்பருப்பு பாயசம் குடிக்கலாம்.
ஃபஸ்ட்
எங்கே இருக்குது பாசிப்பருப்பு பாயசம் கண்டுபிடிங்க.
செகண்ட்லேருந்து லாஸ்ட்டு கொண்டு வாங்க.
ஓகேவா? பாசிப்பருப்பு பாயசம். ஓகேவா? சுக்குமல்லி தேநீர் சுட சுட உள்ளது. எங்கே இருக்குது சுக்குமல்லி? சுக்கு மல்லி பா ஃபர்ஸ்ட் ஒன் இருக்குது.
தேர்டுலேருந்து மேலே ஃபஸ்ட்டு போங்க.
ஓகேங்களா? நீங்கள் டிக் பண்ணிடலாம் சூப்பராக. இனிப்பான கருப்பட்டி பணியாரம் எங்கே கிடைக்கும்? பணியாரம் மேலே ஃபர்ஸ்ட் ஒன் ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா?
மேலேருந்து கீழேருந்து மேலே போங்க.
அழகாக மேட்ச் பண்ணிவிடுங்க சூப்பராக.
ஃபஸ்ட் ஒன்
அதுலேயே பிக்சர்ஸ் வச்சு நம்ம அழகாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். சொற்களை இணைத்து தொடர்களை எழுதுவோம் கொடுத்துருக்காங்களா? இதில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? செம்பருத்தி, மல்லிகை, சூரியகாந்தி, முல்லை.
பிரிட்டிஷ் வள்ளி முல்லை.
இந்த இந்த நாலு பூவை வச்சுட்டு அது என்னென்ன கலரு எந்தெந்த வண்ணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு எழுத போகிறோம். மஞ்சள், சிவப்பு, வெள்ளை வண்ணத்தில் இது ஜாயின் பண்ணி எழுத போகிறோம். நம்ம இதில் புதுசாக நம்ம வந்துட்டு எப்படி எழுத போகிறோம்னா பாருங்கள், என்னோடய குழந்தை வந்துட்டு அழகாக ரீட் பண்ணி காமிக்க போகிறாங்க. பார்த்துடலாமா?
செம்பருத்தி சிவப்பு வண்ண வண்ணத்தில் இருக்கிறது.
வண்ணத்தில் இருக்கிறது. அது வந்துட்டு ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் புக்லேயே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்போ செகண்ட் ஒன் மல்லிகை ம் வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது.
மலர்கள் மல்லிகை வெள்ளை வண்ணத்தில் இருக்குது.
நம்மளுக்கு தெரியும் மல்லிகைனாலே வெள்ளை கலர்னு தான் தெரியும். அதை வந்துட்டு அப்படியே எதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதோ பார்த்து எழுத வேண்டியதான். காந்தி மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது.
சூரியகாந்தி எல் வண்ணத்தில் இருக்கிறது.
எழுதியாச்சு அழகா. ஓகேவா? முல்லை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது.
முல்லை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது.
எல்லா சென்டென்ஸையும் அழகாக நீட்டாக எடுத்து எழுதிருங்க. எந்தெந்த பூ என்ன கலர்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கான கரெக்டான லெட்டர்ஸை நீங்கள் எடுத்து லைனாக எழுதிடுங்க. ஓகே, இந்த ஃபோர்த்து பேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வாங்க ஃபிஃப்த்து பேஜ் பார்த்துடலாமா?
Page number five.
five, எதற்காக எங்கே செல்ல வேண்டும் மேட்ச் பண்ண போகிறோம், இணைக்க போகிறோம். ஓகேவா? பாதுகாப்பை பெறத்துக்கு நம்ம எங்கே போவோம்? காவல் நிலையம்.
காவல் காயும் காவல் நிலையம்.
கல்வி கற்க எங்கே போவோம்? பள்ளி கூடம்.
பல் பல் பள்ளிக்கூடம்.
கல்வி கற்க எங்கே போவோம்? பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம்.
மருத்துவம் பெறத்துக்கு எங்கே போவோம் நம்ம? மருத்துவமனை.
மருத்துவமனை.
கடிதம் அனுப்ப அஞ்சல் நிலையம்.
அஞ்சல் நிலையம்.
பயணம் செல்ல எங்கே போகணும்? பேருந்து நிலையம்.
பேருந்து நிலையம்.
ஓகேவா? இது எல்லாத்தையும் அழகாக மேட்ச் பண்ணிவிடுங்க. ஈஸியாக தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒரு பாடல் பார்த்துடலாம். என்னோடய குழந்தைய அழகாக பாட போகிறாங்க. ஆல்ரெடி பா பாடிட்டு ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், பரவாயில்ல. இப்போ இன்னொரு டைம் பாடிடட்டும். பாடுங்க பார்க்கலாம்.
படபட வண்டி, பனங்காய் வண்டி, புகையில்லா வண்டி, புமுடி புழுடி தரா வண்டி, எண்ணெய் இல்லா வண்டி, எங்கே போகும் வண்டி, ஒத்தையடி பாதையிலும் ஓடும் நல்ல வண்டி.
புழுதி தரா வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
என் பாட்டு பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மீண்டும் சந்திக்கலாம்.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
சிங்.